ராமாயணம் இந்திய துணைக்கண்டத்தின் அடித்தளத்தை வடிவமைத்த கதை. ஆனா இந்த கதையின் மிகப்பெரிய ரகசியம் என்னன்னு கேட்டா, இது உண்மையா? இருந்தா எப்போ நடந்தது? இதுதான் இன்னும் 1000 பேரை குழப்புற கேள்வி. இன்றைய காணொளியில பார்க்கப் போகிறோம். ராமாயணம் நடந்த உண்மை காலத்தை ஆராயற ஒரு பயணத்துக்கு உங்களை அழைக்கிறேன். ராமாயணத்துக்கு இரண்டு முக்கிய ஆதாரங்கள் இருக்கு. ஒன்று, வரலாற்று சான்றுகள். இரண்டு, வானியல் கணக்குகள். இதுல யாருமே இமேஜினேஷன் அல்ல. இதெல்லாம் கிடைத்துள்ள உண்மையான ஆய்வுகள். ஒன்று, வால்மீகி ராமாயணத்தின் வானியல் குறிப்பு. வால்மீகி ராமாயணத்தில் ராமனின் பிறந்த நாளோட சரியான கிரகநிலை வர்ணிக்கப்பட்டிருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் சூரியன் மேஷ ராசியிலும் ஐந்து கிரகங்கள் உயர்ந்த நிலையில் இருந்த நாள்னு சுத்தமான வானியல் குறிப்பு. இதைக் கொண்டு மாடர்ன் ஆஸ்ட்ரானமர்ஸ் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்ல சிமுலேஷன் போட்டாங்க. அதுல கிடைத்த ரிசல்ட் 5114 BCE, அதாவது இன்று இருந்து 7000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இதுல தான் அந்த எக்ஸாக்ட் பிளானட்டரி பொசிஷன் மேட்ச் ஆகுது. இரண்டாவது, ராமசெதுவின் வயது, ஜியோலாஜிக்கல் எவிடன்ஸ். நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ராமர் பாலம், அதாவது ராமசெது. நாசா சேட்டலைட் இமேஜஸ்ல இது கிளியர்லி தெரியும். கவர்மெண்ட் ஃபண்டட் மெரீன் ஆர்கியாலஜி ஆய்வுகள் சொல்லுது, இந்த பாலத்துல இருக்கும் கற்களோடு மணல் அடுக்குகளின் வயது நாட்டு 7000 ஆண்டுகள், சில இடங்களில் 18,000 ஆண்டுகள் என கணக்கிடப்பட்டுள்ளது. இது ராமாயணத்தில் சொல்லப்படும் டைம்லைனுக்கு பெர்ஃபெக்ட்லி மேட்ச். மூன்றாவது, இலங்கையின் வரலாற்று குறிப்புகள். பழைய இலங்கை வரலாற்று நூல் மகாவம்சா கூட ராமாயணத்தை குறிப்பிடுது. ராவணன் இருந்த லங்கா வடபகுதியை சுட்டிக்காட்டுறது. இதுல சொல்லப்படும் கால அளவு 6000-7000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு பெரிய போர் நடந்ததுன்னு இன்டைரக்ட் ரெஃபரன்ஸ். நான்காவது, ராமர் சென்ற பாதை, பிளேசஸ் மேட்சிங் தி எபிக். உலகத்துல எதுவுமே சம்பந்தமில்லாத இடங்கள், ஆனா ஒரு நூலோட கதையோடு பெர்ஃபெக்ட்லி மேட்ச் ஆகிறது அற்புதம் இல்லையா? அயோத்தியா, சித்ரகூட், தண்டகாரண்யா, கிஷ்கிந்தா, ராமேஸ்வரம், லங்கா. இது ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கிட்ட stone carvings, ancient caves, inscriptions கிடைச்சிருக்கு. கற்பனை அல்ல, ஒரு உண்மை நிகழ்ச்சி.
ஐந்தாவது, DNA and anthropology studies. புதிய ஆய்வுகள் சொல்லுது, குடிமாற்றங்கள், மனித வசிப்பிடம், நாகரிக பரவல்கள் இவையெல்லாம் 7000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரிய மாற்றம் அடைந்தது. அந்த காலத்துல பெரிய போர்கள், குடிமாற்றங்கள் நடந்தது ராமாயணத்தோட டைம்லைனுக்கு இணங்குது.
ஆறாவது, ராமன் மனிதனா அல்லது காலத்தால் தெய்வமாக்கப்பட்ட மன்னனா?
ராமன் இன் வால்மீகி ராமாயண முதலில் ஒரு மன்னன் மாதிரி எழுதப்பட்டிருக்கிறார். பின்னால் அவர் தெய்வமாக உயர்த்தப்பட்டார். இது ஒரு பொதுவான வரலாற்று நிலை. மிகச்சிறந்த மன்னர்கள் தெய்வமாக்கப்பட்ட வரலாறுகள் உலகமெல்லாம் இருக்கு. கன்க்ளூஷன்: the real timeline அப்படின்னா, ராமாயணம் எப்போ நடந்தது? Most accepted scientific historical window 7000-5000 BCE, இன்று இருந்து 7000-9000 வருடங்களுக்கு முன்னர். இதுக்கு காரணம், வால்மீகி ராமாயணத்துல உள்ள வானியல் குறிப்பு, ராமசெதுவின் வயது, பழைய இலங்கை வரலாறு, புவியியல் மாற்றங்கள், பழமையான குகைகள் அண்ட் செதுக்கல்கள் எல்லாம் ஒரே கால அளவுக்கு பாயிண்ட் செய்கிறது.
நம்ம முன்னோர்கள் சொன்ன கதை ஒரு கற்பனை அல்ல. ஆயிரங்களை கடந்த காலத்துல ஒரு இளவரசன், ஒரு ராணி, ஒரே மனிதனின் நேர்மை, ஒரு சூழ்ச்சி மற்றும் ஒரு பேர்போர் இவையெல்லாம் உண்மையில் நடந்திருக்கக்கூடும். இதுதான் ராமாயணம். ஒரு புரட்சிகர ராஜகுல குடும்பத்திலிருந்து தனக்கு குடி, கலாச்சாரம், அதர்ம குற்றம் எதையும் கருதாதான் ராமாயணம். ஒரு புராணம் அல்ல, ஒரு பழமையான வரலாறு.
அடுத்த episode-ல ராவணனின் உண்மை உருவம், வரலாறு எப்படி அவரை மாற்றினது என்பதை பார்க்கலாம். இது கம்பராமாயணம் மற்றும் வால்மீகி ராமாயணம் குறிப்பு அடிப்படையில். இதை பற்றி உங்களுக்கு ஏதேனும் கருத்துள்ளதா? கமெண்டில் பகிருங்கள். இது போன்ற தமிழரின் மரபுகளை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம அடுத்த கதையில் சந்திப்போம்.